وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآية لقوم يتفكرون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا متاع وخير متاع الدنيا المرأة الصالحة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை காரண காரியங்களோடு படைத்திருக்கிறான் என்பதை நாம் எல்லாம் புரிந்திருக்கின்றோம். எல்லா காரணங்களை கொண்டு இந்த உலக காரியங்கள் இயங்கி வரும். காரணங்களை இயக்கக்கூடியவன் அல்லாஹ் என்ற நம்பிக்கையில் நாம் வாழ்கிறோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய நடுக்கோடு, நம்முடைய நம்பிக்கையினுடைய மத்திய கோடு அனைத்தையும் இயக்குபவன் அல்லாஹ். ஆனால் இந்த உலகத்தில் காரணங்களை கையாள்வதற்கு சில காரணிகளையும் அதே அல்லாஹ் நம்மளுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். குறிப்பாக எல்லா விஷயங்களும் யாரையும் அல்லாஹ் தஆலா சம்பாதிக்காம வயிறு நிறை என்று சொல்லவில்லை. சம்பாதியுங்கள், நேர்மையாக சம்பாதியுங்கள், அதை வைத்து வயிற்றுடைய பசியை போக்கிக் கொள்ளுங்கள், உங்கள் பசியை போக்குபவன் அல்லாஹ் என்கின்றான். இதே போன்று மனிதனுக்கு மிக அவசியமான ஒன்று, ஒரு ஆண் என்று வந்துவிட்டால் அவனுக்கு துணை தேவை மனைவி. மனைவி இல்லை, நான் திருமணம் முடிக்க மாட்டேன், அந்த ஒரு இன்பகரமான இல்லற வாழ்க்கை வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு துறவிகளாக வாழ்வதற்கு நம்முடைய மார்க்கம் அறவே அனுமதிக்கவில்லை. இதை நான் பல தடவை உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் தக்வாவுக்கு தவறான விளக்கத்தை புரிந்து கொண்டவர்கள், இத்தக்வா அதாவது தவக்குல், இறை நம்பிக்கைக்கு தவறான விளக்கத்தை கற்பித்துக் கொண்ட சஹாபா பெருமக்களை பெருமானார் கடிந்து கொண்டார்கள். சஹாபாக்கள் சபதம் எடுப்பார்கள், நான் சாப்பிடவே மாட்டேன், நான் திருமணம் முடிக்கவே மாட்டேன், இரவில் தூங்கவே மாட்டேன் என்று சபதம் எடுத்துக் கொள்வார்கள். இந்த தகவல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கும். அன்னவர்களை அழைப்பார்கள், விசாரிப்பார்கள். ஒருவர் சொல்வார், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் சபதம் எடுத்திருக்கிறேன், என்றிருந்து சாப்பிடவே மாட்டேன், தொடர்ந்து நோன்பு வைத்துக் கொண்டிருப்பேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் அருமை தோழரே, உங்கள் சபதத்தை முறியுங்கள், உங்கள் சத்தியத்தை முறியுங்கள், நான் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன், நான் சாப்பிடவும் செய்கிறேன், நான் நோன்பு வைக்கின்றேன், எனவே தொடர் நோன்பு என்பது உங்களுக்கு அனுமதி இல்லை, நன்கு சாப்பிடுங்கள். உடலை பாதுகாப்பது, உடலுக்குரிய வலிமைக்குரிய ஏற்பாட்டுகளை செய்து கொடுப்பது உங்கள் மீது கடமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காரணிகளை கையாளும்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மற்றவர் வருகிறார், அவர் வந்து சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வாலிபனாக இருக்கிறேன், என் வாலிபத்தின் இச்சைகளை அடக்கிக் கொண்டு நான் இன்று திருமணமே முடிக்க மாட்டேன் என்று உறுதி எடுத்த பொழுது பெருமானார் வன்மையாக கடிந்து கொண்டார்கள். என் அருமை தோழா, இந்த சபதத்தை முறியுங்கள், நான் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன், நான் நபியாக இருக்கிறேன், நான் திருமணம் முடிக்கின்றேன், மனைவிகளோடு இல்லற வாழ்க்கை கூடுகின்றேன், வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிந்து வாழுகின்றேன். நீங்களும் இறைவனுடைய வணக்கத்துடைய முழுமை பெற வேண்டுமா? இறைவனுடைய நெருக்கத்துடைய முதிர்ச்சி பெற வேண்டுமா? என்னை வழிகோலாக ஆக்கிக் கொண்டு திருமணம் முடியுங்கள், மனைவியோடு இல்லற வாழ்க்கையிலே நீங்கள் ஈடுபடுங்கள், அதிலே அல்லாஹுவை அஞ்சுங்கள் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திலேயுமே காரணிகளை கையாளும்படி சொன்னார்கள் என்ற வரலாறுகளை நாம் பார்த்து இருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த நிலைப்பாட்டில் உள்ளதுதான் இந்த உலகத்தில் ஒவ்வொருவருடைய மன நிம்மதிக்கும் மன அமைதிக்கும் தேவையான ஒருவன் அவசியம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அவசியம், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் அவசியம். இரு சாராரும் இருவர்களை விட்டு விலகி இருப்போம் என்ற ஒரு மாயை வாசகத்தை உலகத்தில் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த ஒரு பெண்ணும் நான் ஒரு ஆண் இல்லாமல் வாழ்ந்து விடுவேன் என்று சொல்வதை ஒருபொழுதும் ஏற்க முடியாது. உளவியல் ஒத்துக்கொள்ளவில்லை, அறிவியல் உலகம் ஒத்துக்கொள்ளவில்லை, மனித இயல்பு ஒத்துக்கொள்ளவில்லை. அல்லாஹ் மனித இயல்பை புரிந்தவன், மனித இயல்புக்கு தோதுவான மார்க்கம் மார்க்கம். எனவேதான் இந்த மார்க்கம் ஒரு வயதுக்கு வந்த பிறகு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை என்பதை திருமணம் என்ற விஷயத்தை முன்வைத்து அல்லாஹ் தாலா திருமண வாழ்க்கைகளை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை எல்லாரும் கேட்டிருப்போம். இது வெறும் மாயை வாசகம் அல்ல, இதில் ஆயிரக்கணக்கான தத்துவங்கள் உள்ளே அல்ல அல்ல அமிலங்களாக உதிர்ந்து கொண்டே இருக்கும். பெருமானார் சொன்ன வாசகம் அந்நிகாஹு மின் சுன்னதி, திருமணம் என்னுடைய வழிமுறை என்று சொல்லிவிட்டு சென்றார்களே, இது சாதாரணமாக ஒரு மந்திரம் போல நாம கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆலிம்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் திருமண ஃபத்வாவிலே, ஒரு மந்திரமாக ஓதி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வாசகத்துக்குள் பெருமானார் எவ்வளவு பெரிய மார்க்கத்துடைய கடமைகளையும் மனித உளவியல்களையும் மனித இயல்புகளையும் புரிந்து ஒரு மனிதனை பக்குவப்படுத்த, ஒரு மனிதனை நேர்மைப்படுத்த, ஒரு மனிதனை பாவத்திலிருந்து பாதுகாப்பதற்குரிய ஒரு அற்புதமான கட்டமைப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிகாஹு மின் சுன்னதி, திருமணம் என்னுடைய வழிமுறை என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டார்கள். அருமையானவர்களே, திருமணம் என்னுடைய வழிமுறை. திருமணம் முடிக்காம எந்த ஒரு நபியும் இந்த உலகத்தில் வாழவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிமார்களுடைய சில சுன்னத்துகள், அதில் முதலாவது எல்லா நபிமார்களும் திருமணம் முடித்து இருக்கிறார்கள், எல்லா நபிமார்களும் ஹத்தனா சுன்னத் செய்து இருக்கிறார்கள், விருதாச்சேதனம் செய்து இருக்கிறார்கள் என்பதை எல்லா நபிமார்களும் தன்னுடைய வாழ்வினுடைய உண்டு வாழ்ந்து இருக்கிறார்கள், மனிதர்களுடைய இணைந்து பிணைந்து வாழ்ந்து இருக்கிறார்கள் என்ற வரலாற்று பின்னணியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தியது நாங்கள் பல சந்தர்ப்பங்களை கேள்விப்பட்டிருக்கோம். எனவே நம்முடைய மார்க்கத்துடைய எந்த ஒரு செயல்பாடும் துறவரத்தை ஆதரித்தோ துறவரத்தின் பக்கம் மக்களை தூண்டியே செல்வது இல்லை. மாறாக மனிதனை மனித இயல்போடு வாழ வைத்து அங்கு அல்லாஹுவை காண். நீ ஒரு வியாபாரி, வியாபாரத்தை செய்து அங்கு நேர்மையில் இறைவனை காண். நீ ஒரு வாலிபன், ஒரு வாலிபத்தில் திருமணை முடித்து அந்த திருமண வாழ்விலே நீ இறைவனை காண் என்று சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான மார்க்கம். நீ ஒரு விஞ்ஞானி, அல்லாஹ் உனக்கு அறிவை தந்திருக்கிறான், அல்லாஹ் உனக்கு ஆற்றலை தந்திருக்கிறான், பலவிதமான நுட்பங்களை எல்லாம் பலவிதமான ரசாயனங்களை ஆய்வு செய்கிறாய், அதை ஆய்வு செய், பல அற்புதங்களை கண்டுபிடி, அங்கு இறைவனை கண்டு கொள், அங்கு இறைவனுடைய ஆற்றலை ஏற்றுக்கொள், இறைவனுடைய வலிமைகளை ஏற்றுக்கொள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மார்க்கம். கடைசியாக சொல்லி வரக்கூடிய மார்க்கத்துடைய தத்துவங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஆணுக்கு தேவையான மனைவி, அந்த மனைவி எப்படி இருக்க வேண்டும்? அருமையானவர்களே, எல்லோரும் ஹுத்பாவிலே ஓதக்கூடிய மந்திரத்தை கேட்டுவிட்டு போய்விடுவோம். என்னுடைய சமுதாயம் திருமணம் முடிக்கிறது நான்கு காரணங்களுக்காக வேண்டி. துன்கஹுல் அர்பஅத்து லிமாலி வலி ஜமாலிஹா வலி ஹஸ்பிஹா வலி தீனிஹா ஃபதுஃபர் பிதாத்தி தீன் என்று மார்க்க அறிஞர்கள் ஹுத்பாவிலே சொல்லுவதை மந்திரமாக கேட்டுவிட்டு போகிறோம். இது ஹதீஸ் என்ன? இதுல பெருமானார் என்ன சொல்லுகிறார்கள்? துன்கஹுல் மர்அத்து லிமா அர்பஈன், ஒரு பெண் நான்கு காரணங்களை முன்வைத்து திருமணம் முடிக்கப்படுகின்றார். லி மாலிஹா, அவள்கிட்ட சொத்து இருக்குது, காசு இருக்குது, பணக்கார விட்டு பெண்ணு, அந்த பெண்ணுடைய வாப்பா, அந்த பெண்ணுடைய அண்ணன், அந்த பெண்ணுடைய தம்பி பல சொத்துக்களை கொடுப்பாங்க. அவளை திருமணம் முடித்து நம் வாழ்விலே இன்பமாக வாழ்ந்து விடலாம் என்று எண்ணி விடாதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அன்னை ஹதீஜாவை திருமணம் முடித்தார்கள். உலகத்தில் மாபெரும் செல்வ சீமாட்டி, ஒரு மாபெரும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மேன், ஏற்றுமதி இறக்குமதியாளியாக இருந்த ஒரு சிறந்த வணிக பெண்மணி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடித்த பொழுது அன்னை ஹதீஜாவுக்கு பெருமானார் மீது தனி அபிமானம், ஒரு தனி அபிமானம் ஏற்பட்டு விட்டது. கணவன், அதை தாண்டி அவர் நபி, அதை தாண்டி உண்மையாளர், அதை தாண்டி சமூக சேவகர், அதை தாண்டி சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர் என்ற பல்வேறு நற்பண்புகளால் ஈர்க்கப்பட்டு அன்னை ஹதீஜாவின் உள்ளத்தில் பெருமானார் மீது அளப்பெரிய காதல், பெருமானார் மீது ஒரு அளப்பெரிய ஐதீகம் ஏற்பட்டு தனது சொத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். என் அருமை கணவரே, என் தலைவரே, என் சொர்க்கத்தின் வாசலே, அத்தனை சொத்துக்களை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நடவடிக்கைகளை நீங்கள் பார்க்கலாம். அன்னை ஹதீஜாவின் சொத்தின் பக்கம் பெருமானார் ஏறெடுத்து பார்க்கவில்லை. நீனும் நானும் மனைவி, நான் கணவன், நீ மனைவி, உன் சொத்திலிருந்து ஒரு பைசா எனக்கு தேவையில்லை. நீ நாடினால், நீ ஆசைப்பட்டால் உனது சொத்தை என் மார்க்க பிரச்சாரத்துக்கு செலவழித்துக் கொள்வேனை தவிர்த்து உன் சொத்திலிருந்து ஒரு ஸ்பூன் உப்பு என் வயிற்றுக்குள் போகாது என்ற வைராக்கியத்துடனும் கௌரவத்துடனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வரலாற்றை யாரும் மறந்துவிடக் கூடாது. அதை வைத்துதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான்கு விடயங்களை வைத்து மனிதன் இன்றைக்கு திருமண கோலத்திலே திருமண மோகத்திலே முன்னெடுப்பு செய்கின்றான்.
அவன் பணம். அருமையானவர்களே, பணத்தை மட்டும் பார்த்து விடாதீர்கள். பணத்தை கண்டவர்களுடைய பரிதாப நிலைகளை உலக வரலாற்றுகள் மூலமாக கண்டு வருகின்றோம். அன்றாட நாளிதழ் செய்திகள், அன்றாட மீடியாக்கள் செய்திகள், நம் நம் குடும்பத்து செய்திகள். பணத்தை முன்வைத்து திருமணம் முடித்தவர்களுடைய பரிதாப நிலைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பணத்தை முன்வைக்காதே. வள்ளி ஜமாலிஹா, ஒரு பெண்ணுடைய அழகை பார்த்து மயங்குகின்றான், ஒரு பெண்ணுடைய வசீகரத்தை பார்த்து மயங்குகின்றான். பெண் இயல்பான ஒரு அலங்கம், அதை தாண்டி அலங்காரத்தோடு வந்து நிற்கின்றாள், மேக்கப்புடன் வந்து நிற்கின்றாள். அதை பார்த்து ஆண் ஆண் வர்க்கம் பெண்ணுக்கு அடிமையானவன், அழகுக்கு அடிமையானவன். அந்த அழகை முன்வைத்து இவன் திருமணம் முடிப்பானையானால் ஒரு இரவு இரண்டு இரவில் அந்த அழகுகள் மாய்ந்து போன வரலாறு உண்டு. பெருமானார் அதை மறுக்கிறாங்க. வலி ஹஸ்பிஹா, நல்ல குடும்பம், விஐபி குடும்பம், ஊருக்கு பேரு போன குடும்பம், ஊர்ல பாரம்பரியமிக்க குடும்பம் என்று மட்டும் பார்த்து விடாதீர்கள். இருக்க வேண்டியதானவைகளெல்லாம் முன்னிலைப்படுத்தலாம். ஆனால் இதை மட்டும் நிச்சயமாக, இதை மட்டும் மையக்கருத்தாக வைத்து ஒரு ஆண் திருமணத்தின் பக்கம் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஃபதுஃபர் பிதாத்தி தீன், மார்க்கப்பற்று உள்ள பெண்ணை பார்ப்பார். ஒரு கல்யாணம் முடிக்க போகிறாய், அந்த வீட்டில் இந்த பெண்ணை பேசலாம் என்று முன்னெடுக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய குணநலம் எப்படி இருக்குது, அந்த பெண்ணுடைய மார்க்க பற்று எப்படி இருக்குது, அவளுடைய குர்ஆனுடைய ஞானம் எப்படி இருக்குது, மார்க்கத்திற்காக தன்னை எப்படி எல்லாம் அவள் வாழ்ந்து இருக்கின்றாள். ஒரு நாள் ரெண்டு நாளில முடிவெடுத்து விடாதீர்கள் அருமையானவர்களே. அந்த பெண்ணை சூழ்ந்து இருக்கக்கூடிய குடும்பத்தார்களிடத்திலே நீங்கள் தகவல்களை வாழுங்கள். அந்த பெண்ணோடு படித்த பெண்களிடத்திலே தகவல்கள் எடுங்கள். இவருடைய குணம் எப்படி, மார்க்கப்பற்று எப்படி, இவன் ஏதாவது ஒரு தருணத்திலே மார்க்கத்துக்கு முரணாக நடக்க வேண்டும் என்று எத்தனித்தாளா, வாழ்ந்து இருக்கின்றாளா, மார்க்கத்துக்கு முரணாக கோஷமிட்டு இருக்கின்றாளா என்பதை நீங்கள் உளவு பாருங்கள், வேவு இடுங்கள். ஆ, எல்லா நிலையிலும் நல்ல தகவல் வருகிறது. உண்மையில் மார்க்கப்பட்டுள்ளவள் மார்க்கத்துக்கு விரோதமான காரியத்தில் ஈடுபட மாட்டாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு மாற்றமாக களமிறங்க மாட்டாள். அனாச்சாரம் என்று சொல்லக்கூடிய பிதஅத்துடைய மோகம் இல்லாத அவளுக்கு கபர் வழிபாட்டின் பக்கம் போக மாட்டாள், வட்டியின் பக்கம் போக மாட்டாள், கணவனை மதித்து நடப்பாள் என்ற ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குதா, என்ற நதீஜா கிடைக்குதா? இப்ப முன் வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கலாம் என்னுடைய மகனுக்கு, இந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கலாம் எனக்கு, என் அருமைமிக்க வாலிப சமுதாயமே, உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வேன், சில அழகுகளில் நீங்கள் மூழ்கி வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள், குடும்ப மானத்தை நீங்கள் புதைத்து விடாதீர்கள். அருமையானவர்களே, மார்க்கப்பற்று இருக்கிறதை பார்க்கும்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மார்க்கப்பற்றுள்ள ஒரு பெண்ணுடைய இலக்கணம், மார்க்கப்பற்றுள்ள ஒரு பெண்ணுடைய இலக்கணம் என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றிலே பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைந்த அன்னை ஹதீஜா, இந்த செல்வ சீமாட்டி, இது ஒரு மாபெரும் வணிக பெண்மணி, திருமணம் முடித்து வாழும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கின்றது.
ஹிரா குகையிலே நபித்துவம் கிடைக்கின்றது. தவம் இருந்த பெருமானார் நபி என்ற பட்டத்தை சுமந்து கொண்டு கடுமையான காய்ச்சலால் வீட்டுக்கு வருகிறார்கள். பெருமானாருடைய இயல்பு வாழ்க்கை மாறுகிறது. தடுமாற்றம் பெருமானாரால் நடக்க முடியவில்லை, பேச முடியவில்லை. ஒன்றை மட்டும் சொன்னார்கள் மனைவியை பார்த்து, ஜம்மே லூனி ஜம்மே லூனி ஜம்மே லூனி, என் அருமை மனைவியே, கடுமையான குளிர், எனக்கு போர்வை எடுத்து போத்தி விடுமா, தாங்க முடியல, குளிர் ஜுரம், போத்தி விடுமா. அன்னை ஹதீஜா போத்துகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரத்தில் ஆசீர்வாதம் அடைகிறார்கள், சகஜ நிலைக்கு திரும்புகிறார்கள். எழுந்து நின்று பெருமானாரிடத்தில் நடந்த விவரத்தை அன்னை ஹதீஜா கேட்கிறார்கள். மா அஸாபக யா சய்யிதி, அருமையானவர்களே பாருங்கள், மா அஸாபக மா சய்யிதி, என் தலைவரே உங்களுக்கு என்ன ஏற்பட்டது? இது முதல்ல கேட்கல. வீட்டுக்குள் ஒரு கணவன் வந்துவிட்ட பிறகு பிரச்சனையா, அந்த பிரச்சனையை முதலாவதாக மனைவி தீர்த்து வைக்கின்றாள். தீர்த்து வைத்து முடிச்சிட்டு பிறகு கேட்கின்றார். உள்ள வந்து பெருமானார் போத்தும்படி சொன்னமனே, ஏங்க போத்து சொல்றீங்க, என்னத்துக்கு போக சொல்றீங்க அப்படின்னு எல்லாம் கடிந்து கொள்ளவில்லை. போர்த்துங்கள் என்று சொன்ன உடனேயே பெருமானாரி மனைவி ஹதீஜா பெருமானாரை போத்துகிறார்கள். பெருமானார் ஜுரம் குறைகிறது. ஆசீர்வாதம் அடைந்த பெருமானார் சகஜ நிலைக்கு திரும்பிய பிறகு, மா அஸாபக யா சய்யிதி, என் அருமை தோழரே, என் அருமை தலைவரே, உங்களுக்கு என்ன நேரிட்டது என்று அன்னை ஹதீஜா கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்னதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஹதீஜாவே, ஹதீஜாவே, எனக்கு நபித்துவம் கொடுத்தது போல் தெரிகின்றது. ஜிப்ரீல் என்ற வானவர் வந்தார். ஜிப்ரீல் என்ற வானவர் வந்து இக்ரா இக்ரா இக்ரா, ஓது ஓது என்று சொன்னார். நான் ஓது தெரியாது என்று சொன்ன பொழுது எனக்கு நபித்துவ பட்டத்தை கொடுத்து விட்டார். நான் என்ன செய்ய முடியும்? இந்த முஹம்மதை உலகம் ஏற்குமா? உலகத்தை இந்த ஊரிலே மக்களை என்னை புறக்கணித்து விடுவார்களே, ஒரு ஏகத்துவ கொள்கைகளை, ஒரு சத்திய முழக்கத்தை இந்த சமுதாயத்துக்கு சொல்ல போகிறேனே, நம் ஊருடைய பாரம்பரிய பண்பாட்டுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை துவங்க போகின்றேன், ஊர் ஏற்குமா ஏற்காதா, குடும்பம் ஏற்குமா ஏற்காதா என்ற அச்ச நிலைகளை பெருமானார் மனைவியோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது அன்னை ஹதீஜாவின் வாசகத்தை எல்லோரும் பார்க்க வேண்டும். அன்னை ஹதீஜா என்ன சொன்னார்கள்? வல்லாஹி கல்லா மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, என் தலைவரே, அல்லாஹ் உங்களை ஒரு பொழுதும் இழிவுபடுத்த மாட்டார். ஒரு மனைவிடத்தில் வர வேண்டிய வாசகம். அருமை தோழர்களே, வியாபாரத்திலே, தொழில் துறையிலே, கொடுக்கல் வாங்கலை சில நேரங்களை தோத்து போய்விடுகின்றோம், கடனிலே சிக்கி விடுகின்றோம், எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் கிடைக்கவில்லை, சோர்ந்து அயர்ந்து வீட்டுக்குள் போகிறோம். என் முகபாவனை, என்னுடைய ஆட்சியுடைய ஏற்பட்ட மாற்றத்தை பார்த்துவிட்டு என் மனைவி என்னை பார்த்து கேட்கணும், என்னங்க ஏற்பட்டுச்சு உங்களுக்கு, என்னங்க ஏற்பட்டுச்சு? நீங்க மனம் திறந்து பேசணும். தொழில் செய்தேன், முன்ன பின்ன ஆகி போச்சு, நஷ்டமாகி போச்சு, என்னுடைய கஸ்டமரை என்னை ஏமாத்திட்டான், எதிர்பார்ப்பு கிடைக்கலை என்று அவளிடத்தில் உங்களுடைய குமுறலை சொல்லும் பொழுது என் அருமை கணவரே, பயப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. வாழ்க்கையில இயல்பு ஏற்றத்தாழ்வுகள், லாப நஷ்டங்கள், தோல்வி வெற்றிகள் வாழ்க்கையில இயல்பு. இந்த ஒன்றுக்காய் இவ்வளவு கவலைப்பட்டு கிடக்கிறீர்கள். உங்களுக்கு நான் உதவி செய்வேன், உங்களையும் என்னை படைத்த அல்லாஹ் உதவி செய்வான் என்று சொல்லக்கூடிய பெண் தேவை இன்றைக்கு சமுதாயத்திலே. அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய ஊரிலே எத்தனை வியாபாரிகள், எத்தனை வணிகர்கள், எத்தனை அரசியல்வாதிகள், எத்தனை சமுதாய தொண்டர்கள் தன் அரசியல் வாழ்விலே தோத்து போன பிறகு, தன் சமுதாய தொண்டரை தோத்து போய் வீட்டுக்கு போன பிறகு நம்மளை ஆசீர்வாதப்படுத்தக்கூடிய மனைவி உண்டா? என்னை தேற்றக்கூடிய மனைவி உண்டா? என்னுடைய கொள்கைக்கு தோதுவாக என்னை அரவணைத்து என் லட்சிய பணிகளை தூண்டி என்னை உற்சாகப்படுத்தி மீண்டும் முன்னெடுத்து வைக்கக்கூடிய மனைவி தேவை. அன்னை ஹதீஜா சொன்னார்கள், கல்லா, ஒண்ணு நடக்க போறதில்ல. மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு பொழுதும் இழிவுபடுத்த மாட்டான் என்று ஹதீஜா பெருமானாரை பார்த்து ஆறுதல் வாசம் சொன்ன உடனேயே பெருமானாருக்கு இருந்த தொண்ணூறு சதவீத ஜுரம் போயிருச்சு. பயமும் அச்சமும் கூச்சமும் நடுக்கமெல்லாம் நின்று விட்டது. மீண்டும் அன்னை ஹதீஜா துவங்குகிறார்கள், இன்னக தஸ்லு ரஹ், நீங்க குடும்பத்தை இணைஞ்சு வாழ்ற ஆள், குடும்ப உறவுகளை பேணி வாழ்றீங்க, குடும்பத்துடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அடுத்து பெருமானாரை பார்த்து ஹதீஜா சொல்லுகிறார்கள், வதஹ்மிலுல் கல்ல, சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டு கிடக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தில் ஊனமாக கிடக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிலையிலும் புறந்தள்ளப்பட்ட மக்களை சுமந்து செல்கிறீர்கள், அம்மக்களுக்காண்டி பாடுபடுகிறீர்கள். சமூக சேவகராக, சோசியல் ஒர்க்கராக, ஒரு சமுதாய தொண்டராக நீங்கள் களமாற்றுகிறீர்கள், பயப்படாதீர்கள். அடுத்து சொன்னார்கள், ஒத்துக்குறை உத்வை, வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் எல்லாம் நீங்கள் உபசரிக்கக்கூடிய பண்பாடு உள்ளவர்கள். அடுத்து சொன்னார்கள், ஒத்துழீனு, நீங்கள் உதவியாளராக இருக்கிறீர்கள். யாரெல்லாம் அநியாயத்திலே சிக்குண்டு, யாரெல்லாம் அடக்குமுறை ஆட்சியாளர்களால் மிதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து தொலைக்கப்பட்டு வாழ்க்கையிலே நெருக்கடியாக நிற்கக்கூடிய மக்களுக்காக போராடக்கூடிய மனிதராக இருக்கிறீர்கள். ஒரு பொழுதும் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், தைரியமாக வாருங்கள் என்று அன்னை ஹதீஜா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன அந்த ஆறுதல் வாசகம். அதற்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தெம்போடு திராணியோடு சமுதாயத்தில் நடமாட முடிந்தது. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட மனைவிகள் நம் வீட்டில் இருக்கிறார்களா? இப்படிப்பட்ட மனோபாவங்கள் உள்ளவர்களை நம் குடும்பத்துடைய மனைவிகளாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனோதானே என்று தேர்ந்தெடுத்து விட்டோம். இன்றைக்கு என் மனைவிடத்தில் அப்படிப்பட்ட தன்மைகள் இல்லையா? அருமை தோழர்களே, நிராசை அடைந்து விடாதீர்கள். வழிகள் ஏராளம் உண்டு.
வாய்ப்புகள் ஏராளம் உண்டு. அந்த மனைவிகளுக்கு இந்த நிகழ்ச்சிகளை எடுத்து சொல்லுங்கள். ஒரு வாட்ஸ்அப்பை வச்சுக்கிட்டு கண்டதை கரியில பேசிக் கொண்டு இருக்கிறீங்க, வியாபாரத்தை தொழில பேசி கொண்டு இருக்கிறீங்க. இதை மட்டும் பேசாதீர்கள், உங்கள் மனைவியோடு மனம் விட்டு பேசுங்கள். பெருமானாருக்கும் ஹதீஜாவுக்கும் மத்தியிலே நடந்த வாழ்வியல் திட்டம் என்ன? பெருமானார் வாழ்விலை எப்படி வென்றார்கள்? பெருமானாருடைய மனைவி பெருமானார் எப்படி தேற்றினார்கள், எப்படி உற்சாகப்படுத்தினார்கள் என்ற நிகழ்வுகளை உங்கள் மனைவி அறுபது வயது அடைந்து விட்டாலும் எடுத்து சொல்லலாமே. உங்களுக்கு வயது எழுபது, உங்க மனைவி அறுபத்தஞ்சில் இருக்கிறாங்க, இப்பவும் எடுத்து சொல்லலாமே. சகோதரர்களே, வாழ்வினுடைய இறுதி கட்டம் உயிர் பிரியும் வரை என் மனைவி எனக்கு துணையாக நிற்க வேண்டும். மார்க்கம் சொன்ன பிரகாரம் பெருமானார் வாழ்க்கை அமைத்து தந்தார்களே, பெருமானாருடைய மனைவியை எல்லா வித சாதனைகள் சாதித்து காட்ட முடியும். சமுதாய வீரர்களை எடுத்து பாருங்கள், சமுதாயத்துறை போராளிகள் எடுத்து பாருங்கள், யாரெல்லாம் பெரும் பெரும் சாதனைகள் சாதித்து இருக்கிறார்களோ அவர்களுடைய பின்னணி உண்மையிலே அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மனைவியுடைய உற்சாகம் தான். இதை கருத்தில் கொண்டு நாம் எங்களுடைய வீட்டு பெண்களை வார்த்தெடுக்க வேண்டும். அருமையானவர்களே, சமுதாய போராளிகள் பலர்கள் இந்த சமுதாயத்தை விட்டு போனவர்களுடைய வரலாறை எடுத்து பாருங்கள். நம்ம எல்லோருக்கும் தெரிந்தவர்கள், நம் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கக்கூடியவர் கோவை பாஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இன்றைக்கு நம்மளை விட்டு சென்று விட்டார். இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் சிறை வாசகத்தில் இருந்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார். திராவிட கழகத்துடைய ஆட்சி காலத்தில் இந்த நிலை ஏற்பட்டு விட்டது, போய்விட்டார் இந்த உலகத்தை விட்டு. அவருடைய வீரம் தீரம் இந்த நாட்டுக்கு ஒத்து வந்துச்சு, ஒத்துவதில் அது அப்பாற்பட்டு அவர்கிட்ட இருந்த வீரம், அவர்கிட்ட இருந்த தீரம், அவர்கிட்ட இருந்த சமுதாய அக்கறை, அவர்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூட்டப்படுவதை ஒருபொழுதும் அவரால் பொறுக்க முடியவில்லை. ராமா கோபால் என்ற கொடூரன் பெருமானாரை பயங்கரமாக திட்டினான். ஹதீஜாவையும் ஆயிஷாவையும் பயங்கரமாக வசைப்பாடினான். அதை கேட்டுக்கொண்டு பாஷாபாய் அவர்களால் இருக்க முடியல, அவரால் களமிறங்கினார். அதனுடைய பின்னணி அவரை அரசு செய்து உள்ளே போட்டார்கள். அது அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை, செய்து முடித்தார்கள். செய்ய வேண்டியதுதான் தப்பு என்று நான் சொல்லவில்லை. அந்த ஒரு மனிதருடைய பின்னணிகளை பார்ப்பீர்கள் ஆனால் கடைசி கட்டவரை அவருக்கு துணையாக நின்றது அவருடைய மனைவி. கடைசி கட்டவரை அவருடைய வீர போராளியாக களமாட வைத்தது அவருடைய மனைவி என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். இதே போன்ற நம்முடைய சமுதாயத்தில் நான் ஒரு ஆளு, நான் சமூக பணி செய்ய வேண்டுமா, மார்க்க பிரச்சாரத்தை தெளிவாக சொல்ல வேண்டுமா, எனக்கு உறுதுணை என் மனைவி வேண்டும். நீங்கள் சமுதாய தொண்டர்களாக இருக்கிறீர்கள், ஒரு சமுதாயத்துடைய களமிறங்கி போராடுகிறீர்கள், ஒரு இயக்கத்தில் நின்று போராடுகிறீர்கள். உங்கள் இயக்க பணிகளை என்றைக்கு முடங்கி விடாமல் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக உறுதுணை தேவை உங்கள் மனைவியின் ஒத்துழைப்பு. அப்படிப்பட்ட மனைவிகளை நாங்கள் வார்த்தெடுக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். எனவே வல்ல அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட மர்அத்து சாலிஹா, சிறந்த மனைவிகளை, சிறந்த பெண்களை அல்லாஹ் எங்கள் வீட்டிலே உண்டாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். சமுதாயத்துக்காண்டி யார் யாரெல்லாம் பாடுபட்டார்களோ, சமுதாயத்துக்காண்டி பாடுபட்டு தன் வாழ்வை சிறைச்சாலையிலே தொலைத்து விட்டு இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்களோ, அன்னார்களுடைய கபரை அல்லாஹ் தஆலா பிரகாசமாக்கி சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா வழங்க வேண்டும் என்று துஆ செய்து கொள்வோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.